கல்லூரி மாணவர்களா, கருமடிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடு மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் வி ஜி பி கருணாகரன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் வி ஜி பி கருணாகரன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி மண்ணின் மைந்தர் கொங்கேஸ்வரன் சேர்வை சார்பாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுப்பட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் கொங்கேஸ்வரன் சேர்வை சார்ந்து தாண்டி விட்டன. சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கல்லாலை நாட்டாமையம் வந்து சோனைசாமி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சட்டகரப்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்பாளபுரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கா எஸ் எம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தங்களை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டை இழந்து கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து வலகில் நனைந்து உடம்பு உள்ள வேற உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களையும் பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையான வெளி அனுமாறு விட்டு.
கொண்டிருக்கின்ற சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருக்குங்க. மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே, கவனம். நடந்து முடிந்த சுற்று.